வருகிற நவம்பர் 27ஆம் தேதி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் வருவதையொட்டி tamilnadu முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மறைந்த தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு 100 இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து தாருங்கள் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணிக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்றும் விதமாக நடத்தப்பட்ட என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் பேச்சாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதை அறியும் போது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் ஆற்றலும் அனுபவமும் வாய்ந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர்களுடன் இணைந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதன் மூலம் இந்த இளம் பேச்சாளர்கள் மென்மேலும் பட்டை தீட்டப்படுகிறார்கள் என்பதில் என் மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது. என்னை பொறுத்தவரை பிறந்த நாள் என்பது மற்ற நாட்களைப் போலவே அதுவும் ஒரு நாள்தான். ஆனால் இளைஞரணி செயல் வீரர்கள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்களும் என்னை தங்கள் வீட்டு பிள்ளையாக கொண்டாடி மகிழும் தமிழ்நாட்டு மக்களும் காட்டும் பேரன்பும் பேராதரவுமே என் பிறந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றியிருக்கிறது. திருமண விழாக்களை தங்கள் கொள்கைகளை பரப்ப செய்யும் வாய்ப்பாக கருதி அதையே கொள்கை விளக்க நிகழ்வாக மாற்றி காட்டியது நமது திராவிட இயக்கம். அதே வகையில்தான் தங்கள் பிறந்த நாள் விழாக்களையும் இயக்கத்துக்கான கொள்கை திருவிழாவாக மாற்றி காட்டியவர்கள் நம் திராவிட இயக்க முன்னோடிகளான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகியோர். நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளையும் கொள்கை திருவிழாவாகவே நமது கழக தோழர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையில் எனது பிறந்த நாளையும் கொண்டாட விரும்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களும் அதை ஆக்கப்பூர்வமான மக்கள் பணிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணிக்கும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே எனது விருப்பம். முன்பே சொன்னது போல திராவிட இயக்கத்தின் கொள்கையும் நமது dravidamodel அரசின் சாதனைகளையும் மக்களிடம் எடுத்து சொல்லும் நிகழ்வுகளை நடத்துவதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் முனைப்பு காட்ட வேண்டும். அதேபோல் நம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்ட போற்றுதலுக்குரிய நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளை நேரில் கண்டு அவர்களை உரிய வகையில் கௌரவிக்க வேண்டும் என்று நம் இளைஞரணி தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் வார்த்தைகளுக்கு ஏற்ப ஏழை அடித்தட்டு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்வுகளையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்கள் நடத்த வேண்டும். ஏற்கனவே நமது dravidamodel அரசால் பயன்பெறும் அடித்தட்டு மக்களுக்கு அத்தகைய உதவிகள் மேலும் பலம் சேர்க்கும் என்பதால் அத்தகைய நிகழ்ச்சிகளை நடத்துவதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்கள் முனைப்பு காட்ட வேண்டும் என்பதே எனது விருப்பம். அதேபோல் பெருமழை மற்றும் பெரு வெள்ளம் காரணமாக மக்கள் பாதிக்கப்படும் சூழல் வந்தால் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் இளைஞரணி செயல் வீரர்கள் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். முக்கியமாக ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். என் பிறந்த நாளை முன்னிட்டு பிளக்ஸ் பேனர்கள் வைப்பதையும் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் பட்டாசுகளை வெடிப்பதையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று உரிமையுடன் வேண்டுகோள் விடுக்கிறேன். அவற்றை தவிர்த்துவிட்டு மேற்கண்ட ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் கவனம் செலுத்துவதே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். எதிர்க்கட்சிகள் கூட்டணி அமைக்கவே விழி பிதுங்கிக் கொண்டிருக்கின்ற போது நாம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை தொடங்கிவிட்டோம். 2026இல் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அவர்களுடைய தலைமையிலான dravidamodel அரசு மீண்டும் அமைவதற்கான உறுதியை இந்த பிறந்த நாளில் என்னுடன் சேர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுவே என் பிறந்த நாள் வேண்டுகோள் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.